இந்த ஒரே தவறை செய்யறதால உங்க வாழ்க்கை படு நாசமாகிக்கிட்டே இருக்குதுங்க. இதுல இருந்து மீளணும்னா கடவுள் உங்களிடம் பேச வேண்டும். அந்த பேசுவதற்கான நேரம் என்ன அப்படின்றது இந்த பதிவில் இருக்குது. அந்த நேரத்துல தான் கடவுள் உங்களிடம் பேசுவார். உங்க பிரச்சனைகளை குறித்து தீவிரமான ஒரு வழியை அவர் ஏற்படுத்துவார். அந்த பிரச்சனையோட தீவிரங்கள் குறையும், வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த நேரம் எந்த நேரம்ன்றதை இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். உங்க கணவருடைய சந்தோஷம் முக்கியம், உங்க குழந்தைங்க சந்தோஷம் முக்கியம், என்னுடைய சந்தோஷம் முக்கியம் இல்லை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நரகத்துல ஒரு ஒரு நிமிடமும் எழுதக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்க சந்தோஷமும் முக்கியம் அப்படின்ற ஒரு உண்மையான ஒரு வார்த்தைகள் இந்த பதிவில் இருக்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி எந்த மாதிரியான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்க மனதை எந்த இடத்துல நிறுத்தணும், செய்யக்கூடியதை எது, செய்யக்கூடாதது எது, எல்லாமே இந்த பதிவில் இருக்குங்க. பொறுமையா கேளுங்க, அவசரம் இல்லை. வாழ்க்கையில எத்தனையோ தொலைச்சிட்டோம், இப்போ இருக்கிறதையும் தொலைச்சிடுவோம் இதே வேகத்தில் போனோம் அப்படின்னா. புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் இது. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பதிவு. அந்த பதிவில் இரவு சாயப்பாவுடைய நடமாட்டத்தை நீங்க காண முடியும் அப்படின்னு அந்த பதிவில் சொல்லியிருந்தோம். அந்த பதிவுக்கு உரிய கமெண்ட் செக்ஷனை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே போல் நானும் சில கமெண்ட்டை நம்ம அன்பேசாய் கம்யூனிட்டி போஸ்டில் போட்டிருந்தேன். கடவுளுடைய மனசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த நடமாட்டம் அதிகரித்தது, சுருட்டு வாசனை கிடைச்சது. இன்னும் பல விஷயங்கள் சாயப்பா எங்களுக்கு உணர்த்தினாங்க அப்படின்னு. சாயப்பா இல்லாம நாம இல்லை, நாம இல்லாம சாயப்பா இல்லை. யாருக்கெல்லாம் அந்த நடமாட்டம் அந்த தரிசனம் கிடைக்கலையோ அவங்களுக்கு தான் இந்த வார்த்தையை நான் சொல்லுறேன். சாயப்பா இல்லாம நாம இல்லை, நாம இல்லாம சாயப்பா இல்லை.
இதுதான் வாழ்க்கையில உங்களுடைய மிகப்பெரிய தத்துவமா அது இருக்கணும். என்னைக்குமே தெய்வம் நம்ம கூட இருக்கணும், நாம தெய்வத்து கூட இருக்கணும். ஸோ ஆரம்பத்தில் நாம் தெய்வத்து கூட தான் இருக்கணும். அப்போதான் தெய்வம் நம்ம கூட இருக்கும். ஒரு சின்ன சின்ன முயற்சியின் மூலமாக, அது வெற்றி அடைவதன் மூலமாக கடவுளுக்கு நன்றி செலுத்தும் போது கடவுள் நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு புரிதல் வரும். இங்கே நிறைய பேர் வந்து அந்த ஏமாற்றம் இருக்கு, ஆனால் அதை வெளிப்படுத்த முடியல. ஒன்று ரெண்டு பேர் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அந்த நடமாட்டத்தை என்னால் கேட்க முடியல, அந்த வாசனையை என்னால் ஃபீல் பண்ண முடியல. அப்போ கடவுள் வந்து என்கிட்ட இல்லைன்னு அர்த்தமா? அப்போ என்னோட வாழ்க்கையில் என்னோட பிரச்சனைகள் தீர்க்க முடியாது அப்படின்னு அர்த்தமா? இதெல்லாம் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கடவுளுடைய அருள் இல்லாம எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் உங்க மனசுக்குள்ள கொண்டு போகவே முடியாது. இப்போ அன்பேசாய் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் இங்க சொல்லிக் கொடுக்கிற பாடத்தை நீங்க முழுவதுமா கவனிக்கிறீங்கன்னா கடவுளுடைய அருளும் கடவுளுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா இங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் மன ரீதியான பாடங்கள், மனதை நம்ப வைப்பதற்கு உண்டான பாடங்கள். ஸோ மனமே ஒரு தோற்றம், மனமே ஒரு அறிவு, மனமே ஒரு வழி, மனமே ஒரு நம்பிக்கை. இது மாதிரி ஆழ்ந்த தத்துவங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது தான் இந்த அன்பேசாய் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பாடங்கள். அப்போ நாம எல்கேஜி படிக்கிறோம். அப்போ எல்கேஜி படிக்கும்போது பாடத்தை கற்றுக்கணும், கற்றுக்கிட்டதை தொடர்ந்து முயற்சிகளை செய்யணும், அதன்படி நடக்கணும். அப்போதான் அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு காலடி எடுத்து வைக்க முடியும்.
அப்போ உங்க இடத்துல ஏதோ ஒரு முயற்சி குறைஞ்சிருக்குது, இல்லை நம்பிக்கை குறைஞ்சிருக்குது, இல்லை வாழ்க்கையோட பாதை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கணும். ஏதோ ஒரு விஷயங்கள் கடவுள்கிட்ட குறையில்லை, உங்ககிட்ட குறை இருக்குது. அந்த குறைய நீங்க சரி பண்ணிட்டா அடுத்த தடவை நாம இந்த மாதிரி ஆடியோ கொடுக்கும்போது அப்ப சத்தங்கள் அதிகரிக்கும். அப்போ இந்த மாசத்துக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதமும் நிச்சயமா நடக்கும். இந்த மாசத்துக்குள்ளேயே ஒரு பெரிய நிம்மதி, பெரிய பெருமூச்சு நீங்கள் விடுவீர்கள். எத்தனையோ காரியங்களால நாம கஷ்டப்பட்டு இருக்கோம். அப்போ அத்தனை காரியங்களும் இனி சிறப்பாக நடக்கும். எப்போ என்னால சாயப்பா இல்லை, அவரால் நான் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையின் படி உங்க வாழ்க்கையில எடுத்த காரியங்கள் அத்தனையும் சிறப்பாக நிறைவேறும். கடவுள் இருக்கிறார் அப்படின்றத நம்புறதே ஒரு பெரிய விஷயம். எல்லா மக்களும் நம்புறாங்க. ஆனா ஆழமான நம்பிக்கையை வைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள விட ஒரு படி நம்ம மேலே தான் இருக்கும். ஏன்னா எப்பயுமே குறை சொல்றதுக்காக நான் பேசல, குறையும் இருக்கு, நம்ம கிட்ட நிறையும் இருக்குது. அப்போ நிறைய விட குறை இங்க அதிகமா இருக்குது, அதனால பேச வேண்டிய சூழ்நிலை. அப்ப நிறைய பேசாம விட்டுறலாமா? நிறை நிறையவே இருக்கும். நிறை உங்க வாழ்க்கையில இனி முழுதாக வந்து அமையும். அப்ப மற்றவங்களோட கம்பேரிட்டிவ்லி நீங்க பத்து படி மேல இருக்கீங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களே வச்சுக்கோங்களேன், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பெயரளவுக்கு கடவுளை வணங்குறாங்க. ஆனா நீங்க கடவுளுக்காக உங்க உயிரையும் கொடுக்குறீங்க. இது வாஸ்தவமான பேச்சா இல்லை நானே கற்பனை பண்ணி சொல்றேன்னா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு பூஜை ரூம்ல பாஸ் பண்ணும்போது என்ன பிரார்த்தனை பண்றாங்கன்னே தெரியல, என்னமோ சொல்லிட்டு போறாங்க. ஆனா நீங்க அஞ்சு நிமிஷமாவது அவருடைய கண்களை பார்க்குறீங்க, மனதார பிரார்த்தனை பண்றீங்க. இதனால என்னென்ன பலன் உங்களுக்கே தெரியாம நடக்குது தெரியுமா? உங்க மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீங்க குறைக்கிறீங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் தீருது.
அதை தாண்டி உங்க மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கை ஏற்படுது. பல லட்சிய கனவுகள் உங்க கர்மாக்களில், சாரி பூர்வ ஜென்மத்தில் நிறைய இருக்குது. அது ஒவ்வொன்றா சரியாகுது. ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அது சரியாகுது. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நான் இந்த நாட்டுக்கே அரசனாகணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அடுத்த பத்து ஜென்மத்துக்குள்ள அது நடக்குது. அடுத்த பத்து ஜென்மத்துக்கு அப்புறம் இல்லை, அடுத்த பத்து ஜென்மத்துக்குள்ளேயே அது நடக்குது. ஸோ ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்குது. அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நாம் எந்த அளவுக்கு அதற்கு உரிய வழிகளை பார்க்குறோமோ அப்போ. என் குடும்பத்தில் என்னைக்கும் சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சா போதுமா? ஆசைப்பட்டா போதுமா? முதல்ல என் குடும்பத்தை நான் முதல்ல நேசிக்கணும். முதல்ல என்ன பண்ணணும்? நேசிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? விட்டு கொடுக்கணும். மனப்பூர்வமாக விட்டு கொடுக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்? என்னுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்காமல் இருக்கணும். அதாவது கோபம், கஷ்டம், துன்பம் இதெல்லாம். அப்போ இதற்கு உண்டான வழிகளை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஆசைப்படுற குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு, ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகளை கூட என்னால் தாங்கிக்க முடியலன்னா அப்போ நாம் எடுத்து வச்ச லட்சியத்தை நாமளே செதறி அடிக்கிறது போல. ஸோ இங்கே நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் வயசானவங்க இருக்கீங்க, மிடில் ஏஜ் இருக்கீங்க, ஏன் டீனேஜில் கூட அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் சந்தோஷமாக ஹாப்பியாக லீட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் லீட் பண்ண முடியல, எனக்கு அது வருத்தமாக இருக்குது அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க. அப்போது ஏன் இந்த விஷயம் நடக்கலை? ஆசைப்படுறீங்க, ஆனால் அதற்கு உண்டான வாசலை திறக்கலை. வாசலை திறக்காமலே எனக்கு காற்று வரல, புழுக்கமாக இருக்குது, சூரிய வெளி இல்லை, நாலு பேர் கூட பேச முடியலன்னா எஸ், நீங்கள் உங்களை தனிமை சிறையில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்க. ஒரு பறவை தன்னுடைய ரெக்கைகளை பிடுங்கி போட்டால் என்ன ஆகும்? போச்சு. அப்போ நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை தூக்கி போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்போ என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நான் சொன்ன மாதிரி எதிர்ப்புகளை தெரிவிக்கக்கூடாது, கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது, அப்போ கோபத்தை உள்ளேயும் வச்சுக்க கூடாது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரியான மனத்தை தயார் செய்யணும்.
நம்ம ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நம்ம வீட்டில் இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வரோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஹாப்பியாக இருக்கும். வீட்டுக்கு வந்தவுடனே வீட்டை சுத்தம் பண்ணுவோமா, இல்லை அப்படியே வந்து வாழ ஆரம்பிச்சிடுவோமா? அப்போ எத்தனை நாள் நம்ம வெளியில் போயிருக்கோமோ அத்தனை நாளுக்கு வீட்டில் யாரும் இல்லைன்னாலும் அதற்குன்னு உண்டான ஒரு குப்பை என்னமோ இருக்கும்ல. அப்போ அது எல்லாத்தையும் சரி பண்ணுவோம்ல. அதுக்கப்புறம் குளிப்போம் இல்லை, அதுக்கப்புறம் விளக்கை ஏற்றி சாய்பாபாவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம்தான் உணவு தயார் பண்ணுறதோ இல்லை ஓய்வு எடுக்கிறதோ நம்ம செய்வோம். எடுத்த உடனே அப்படியே வந்து இது பண்ண மாட்டோம். அப்போ அதே போல் மனதை தயார் செய்யணும். மனதை தயார் செய்யறதுல தான் உங்கள் வாழ்க்கையோட வெற்றியே அடங்கி இருக்குது. அப்போ இத்தனை நாள் இந்த பழக்கப்பட்ட மனசை புது பயிற்சிகள் மூலமாக அதை நாம் சரி பண்ண முடியும். இங்கே எத்தனையோ சாய்ராம்ஸ் வந்து தியானம் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். என்னுடைய மனதில் என்னைக்கும் அமைதியான முறையில் நான் அதை பராமரிப்பேன். நம்ம ஏதாவது அதிகமாக சாப்பிட்டா ஐயோ இவ்வளோ சாப்பிட்டமேன்னு ஃபீல் ஆகுது. அட்லீஸ்ட் ஃபீலாவது பண்ணுறோம், அதை நிறுத்துகிறோமோ இல்லையோ தெரியாது, ஜஸ்ட் ஃபீல் பண்ணுறோம். ஆனால் மனசில் இவ்வளவு எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதுன்னு சொல்லி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கோமா? இந்த எதிர்மறை எண்ணங்கள் மூலமாக தான் என் வாழ்க்கையில் எதையுமே எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி என்னைக்காவது கவலைப்பட்டு இருக்கோமா? நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் என்ன தெரியுமா? கடந்த காலம், எதிர்காலம், இந்த ரெண்டு காலத்தை மட்டுமே நினைச்சி ஏங்கி குழம்பி அழுது திவாலாகிக்கிட்டே இருக்கோம் நிகழ்காலத்தை. பட் இதுக்கெல்லாம் மனதை தயார் செய்யணும்ல. அப்போ ஒவ்வொரு நாளும் விடிய காலையில் எழுந்திருச்சா மட்டும்தான் இதுக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்க்க முடியும். நான் எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னா ப்ராப்ளம் எப்பயுமே சால்வ் ஆகாது. ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். கொஞ்சம் நீ மற்றவங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சிரு, மற்றவங்க தூங்குறதுக்கு முன்னாடி நீ தூங்கிடு. ரொம்ப நல்லா இருக்குல்ல வார்த்தை. உலகம் தூங்கும்போது நீ விழித்திரு. உலகம் எப்போ தூங்குது? அதிகபட்சமான மனிதர்கள் எந்த நேரம் தூங்குறாங்க தெரியுமா? எந்த நேரம் தூங்குறாங்க? விடிய காலையில் நாலு மணி மூணு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் அதிகமாக தூங்குறாங்க.
சில பெண்கள் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறாங்க. ஏன்னா எதுக்காகனா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவரை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு. ஒருவேளை அது இல்லைன்னா ஏழு மணி ஆகிடும். அப்போ ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா போதுமா? பத்தாது, நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். சரி, நாலு மணிக்கு எழுந்திருச்சா என்ன நடக்கும்? நாலு மணிக்கு எழுந்திருச்சா மாற்றங்கள் நடக்கும். அது எழுந்திருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முதல்ல மனசுல இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் குறையும். நிறைய நேரம் இருக்கிற ஒரு தாட் இருக்கும். புதிய புதிய சிந்தனைகள் பிறக்கும். என்னுடைய ஒட்டுமொத்த கடனை அடைச்சதே அந்த நாலு மணி தான். அப்ப நாலு மணிக்கு பணமா எனக்கு வரும்? பணம் வராது. அந்த பணத்தை தீர்ப்பதற்கு உண்டான குணம் கிடைக்கும். கேரக்டர்ஸ் மாறும். என்னுடைய ஒட்டுமொத்த கேரக்டர்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு நெகட்டிவ்ல இருந்து ஒரு பாசிட்டிவ்க்கு வருவதற்கு உண்டான முயற்சிகள் அங்கே தானாக நடக்கும். எல்லாமே ஆரம்பிச்சிட்டா போதும். ஒரு வண்டி இருக்கு, அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா நீங்க போற நேரம் வரைக்கும் அதுதான், அது நிற்காது. ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே போகணுன்ற அவசியமும் இல்லை. வீட்டில் இருந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஒரு எட்டு கிலோமீட்டர், எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போ நான் வண்டியை ஒரு தடவை மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ண வண்டி எங்கே போகுது? எங்கே போகணுமோ அங்கே போகுதா இல்லையா? அங்கே நின்றுடுது, வேலை முடியுது. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம், மறுபடியும் எங்கே போகணுமோ அங்கே போகிறோம். வீட்டுக்கு போகணுமா வீட்டுக்கு போகிறோம், இல்லை கடைக்கு போகிறோமா கடைக்கு போகிறோம், போகிறோமா இல்லையா? அதே போல் அதே போல தான் ஆரம்பத்தில் அந்த ஸ்டார்டிங் தான் ரொம்ப இதாக இருக்குது. அந்த ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா உங்கள் பாதையை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ ஸ்டார்ட் பண்ணாத வரைக்கும் நீங்கள் இப்போ வரைக்கும் எதையுமே கன்ஃபார்ம் பண்ணலை அர்த்தம். அப்போ நிறைய மனுஷங்க இப்போ வரைக்கும் எதையுமே கன்ஃபார்ம் பண்ணாமல் இருப்பதற்கு காரணம், எந்த மனுஷனும் இப்போ வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அந்த ஸ்டார்ட்ன்ற பட்டன் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சும் அதை அழுத்தாமலோ இல்லை அந்த கிக்கரை காலால் எடுத்து மிதிக்காமலோ அப்படியே விட்டுடுறாங்க. இதுதான் ப்ராப்ளம். ஸோ நீ உன் வாழ்க்கையை கன்ஃபார்ம் பண்ணு, உன்னுடைய பயணத்தை நீ தொடங்கு, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. ஏன்னா இதுக்கு தான் உனக்கு சகல அதிகாரமும் அந்த சாயப்பா கொடுத்துருக்கார். மற்றவங்க மாறணும், அப்பதான் நான் மாற முடியும். அந்த கான்செப்டில் நீ போகணும் அப்படின்னா நீ சுடுகாடு வரைக்கும் நீ மாற மாட்ட. மற்றவங்க மாறினாலும் மாறாட்டியும் நான் மாறுவேன்னு சொல்லி ஒரு சேலஞ்சு வச்சோம் அப்படின்னா உன்னோட வாழ்க்கை இப்போ நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு போகும்.
சொர்க்கத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை இங்கேயே வாழலாம். உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றது உன்னுடைய மற்றவங்களுடைய மகிழ்ச்சி சொல்லும். முதல்ல உன்னுடைய சந்தோஷத்தை நீ அனுபவி. அப்பதான் உனக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை பெருகும். நான் அடுத்தவனுக்காக வாழ்ந்த, அடுத்தவனுக்காக சாதிக்கிறேன், அடுத்தவங்க தான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு உன்னை நீ ஏமாத்திக்காத. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருந்தன்னா உண்மையிலே சொல்ற படு தோல்வியை நீ நிச்சயமா இந்த ஜென்மத்துல சந்திப்ப. என்னுடைய கணவருக்காக நான் வாழறேன், என் மனைவிக்காக நான் வாழறேன், என் குழந்தைங்களுக்காக நான் வாழறேன் அப்படின்னு ஒரு வாழ்க்கைய நீங்க இந்த செகண்ட் வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னா நிச்சயமா படு தோல்விகளை நீங்க சந்திப்பீங்க. இது சாயப்பாவுடைய வாக்கா நினைச்சுக்கோங்க. முதல்ல உனக்குள்ள சந்தோஷத்தை, முதல்ல உனக்குள்ள இருக்கக்கூடிய அமைதியை, உனக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீ ஏற்படுத்தலைன்னா சகலமும் பூஜ்ஜியம் ஆகும். சகலமும் பூஜ்ஜியம் ஆகும். இந்த பூஜ்ஜியம் பெறுவதற்காகவா நாம சாயப்பா கிட்டே வந்தோம்? இந்த பூஜ்ஜிய மதிப்பெண் வாழ்வை வாங்குறதுக்கா நாம அன்பே சாய் ஆடியோவை தொடர்ந்து கேட்டோம்? இந்த பூஜ்ஜியம் மதிப்பெண் வாங்குவதற்கா நம்மளுடைய மனதை கட்டுப்பாடோட வச்சிருந்தோம்? அப்போ ஒரு தவறு செய்யும் போது, ஒரே ஒரு தவறு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில அத்தனையும் நாசமாகுதா இல்லையா? இந்த ஒரே ஒரு தவறு தான் நான் செய்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில படு நாசத்தை நான் ஏற்படுத்துறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய கையையே எடுத்து நம்ம கண்ணை குத்திக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நொடி பொழுதும், ஒரு ஒரு நாளும் இல்லை, ஒரு ஒரு நொடி பொழுதும். இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படிதான் இருந்தேன் ஒரு காலத்துல. அடுத்தவங்களுக்காக வாழணும், அடுத்தவங்க சந்தோஷம்தான் ஏன் சந்தோஷம் அப்படின்னு வாழும்போது தான் கடவுள் என்னை நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்திட்டார். அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதடா, அதுக்கு நான் பொறுப்பு, நீ என்ன அவங்க அவங்களுடைய நீ தான் அவங்கள படிச்சியா?
இது என்ன ஒரு பெரிய அகங்காரம், நீ தான் நம்ம சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியும், நீ தான் பெரிய பெரிய வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரியும், அவ்வளவு பெரிய ஒரு அகங்காரமா, அவ்வளவு பெரிய ஆணவமா அப்படின்னு அதில் இருக்கக்கூடிய ஆணவத்தையும் அகங்காரத்தையும் என் கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தும் போது நானே வந்து கதி கலங்கிட்டேன். ஆமாம், கடவுள் வந்து எல்லா மனுஷனுக்கும் முதலாளி. ஸோ நாம் ஒரு மனுஷனை மாற்றணும் அப்படின்னா நாம் முதல்ல மாறணும். நாம் மாறினாவே ஒரு மனுஷன் நம்மளை டீப் ஸ்டடி பண்ணுவான். இப்போ உங்கள் வீட்டில் கணவர் இருக்கார். கணவர் வந்து கொஞ்சம் ரொம்ப முரண்பாடான மனுஷனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் தாராள மனசு கொண்ட ஒரு பெண்ணாக இருக்கீங்க. இப்போது கணவர் சொல்படி நீங்கள் வாழ முடியல, ஆனால் அப்படி வாழ்ந்தாதான் ஒரு கணவர் சந்தோஷமாக இருப்பாருன்னு சொல்லி நீங்கள் அவருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்போ அவர் மாறுவாரா மாற மாட்டாரா? மாறுவார்னு நினைக்கிறீங்களா? மாறி இருந்தால் இந்த நிமிஷம் மாறி இருக்கணும். பல வருஷம் ஆச்சு இல்லை, மாறல இல்லை. அப்போ உங்களுடைய சந்தோஷத்தை அடமானம் வச்சிட்டாவே இங்க வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் உங்களாலையும் பெற முடியாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களாலையும் பெற முடியாதுன்ற ஒரு உண்மையை நான் சொல்லி புரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க அதை அழகா தாராளமா புரிஞ்சுக்கலாம். அப்போ கணவர் எந்த இடத்துலயும் மாற சான்ஸ் இல்லை. நான் இவ்வளவு செய்யறேன், ஆனா கணவர் மாறல. இதனுடைய பதில் என்னவா தெரியுமா இருக்கும்? வாழ்க்கையில வெறுத்து போயிடுவீங்க நீங்க. நான் சொன்ன மாதிரி நரகம் மட்டுமே கை கூடும், சொர்க்கம் கை கூடாது. எது வரும்? நரகம் மட்டுமே கை கூடும். அப்போ ஒரு விஷயத்த நீங்க தெளிவா முடிவு பண்ணுங்க. வாழ்க்கையில எதை முடிவு பண்ணணும்? நரக வாழ்க்கையா இல்ல சொர்க்க வாழ்க்கையா? அப்போ அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக நான் வாழறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு ஒரு நொடியும் உங்க வாழ்க்கை எங்க இருக்குது? நரகத்தின் பிடியில் உங்கள் வாழ்க்கை இந்த நொடி வரைக்கும் இருக்குது. உங்க சந்தோஷத்தை அழிச்சிட்டு இன்னொருத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற உங்க வாழ்க்கை இந்த மாதிரி தான் முடிவடைகிறது. இந்த பாயிண்ட் தான் மிக மிக முக்கியமான பாயிண்ட். அப்போ இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் சொன்னதால நீங்கள் மாற்றணும்னு சொல்லவே இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ உங்கள் கணவர் உங்கள் பக்கம் திரும்பவே மாட்டார். ஏன்னா உங்கள் கணவருக்கு ஒரு மெகா அடிமை கிடைச்சிடுச்சு.
நீங்கள் கிடைச்சிட்டீங்க. அதனால உங்களை அடிமைப்படுத்துறதா அவருடைய சந்தோஷமா இருக்குது. இப்போ நீங்க மெல்ல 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 உங்க மனசுல சந்தோஷத்தை நுழைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க கணவர் உங்களை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடுவார். இப்போ நீங்க என்ன யாரை பார்க்குறீங்க? உங்க கணவரை பா வாட்ச் பண்றீங்க. மன ரீதியாக அதான் இங்கே நடக்குது. அது இல்லைன்னு மட்டும் பொய் சொல்லாதீங்க, அதான் நடக்குது. இப்போ சிலர் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லிட முடியும், இருக்கலாம். எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியும். நான் சொல்றது பலரை பற்றி பேசுகிறேன். ஒரு அறுபது சதவீத பெண்களை பேச பற்றி பேசுகிறேன். நாற்பது சதவீத பெண்களை நான் பேசலை, அறுபது சதவீத பெண்களை பற்றி பேசுகிறேன். அப்போ நீங்கள் உங்கள் கணவரை வாட்ச் பண்ணி உங்களை வாட்ச் பண்ணாமல் போயிட்டீங்களா இல்லையா? உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆரோக்கியம் இல்லாத மனுஷனாக போயிட்டீங்களா இல்லையா? நான் சொல்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். அப்போ உங்களுடைய சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லலை, உங்களுடைய சந்தோஷமும் முக்கியம். அப்போ அதற்கு உரிய வழிகள் என்னென்னலாம் செஞ்சிருக்கீங்கன்றதையும் கொஞ்சம் பார்க்கணும். அதை மனசுல வச்சாதான் எல்லாமே புரியும். இல்லைன்னா புரியாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. புரியாத வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு நரகமாக எடுத்து கொள்ளப்படும். அப்போ கடவுள் இந்த அன்பேசாய் மூலமா இல்லை மற்றவங்க மூலமா இல்லை ஒரு ஐந்து அறிவு அறிவு இருக்கக்கூடிய உயிரினத்தின் மூலமாகவோ சகல விஷயத்தையும் வெளிப்படுத்துவார். அவர் ரொம்ப அழகானவருங்க சாய்ப்பா, ரொம்ப மென்மையானவர். நம்மளுடைய அக்கறை, நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய அக்கறை உங்க கூட இருக்கக்கூடிய எந்த உறவுகளும் வச்சிருக்க முடியாது. எத்தனையோ உயிரான மனிதர்கள் ஆரம்பத்தில் இருப்பாங்க, இப்ப அவர்களே உங்க உயிரை எடுக்கக்கூடிய மனிதர்களாகவும் மாறுவார்கள். ஸோ மனுஷனுடைய மாற்றம் யாராலையும் யூகிக்கவே முடியாது. இதை நீங்க அனுபவப்பட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா கடவுள் உயிரை எடுப்பவர் இல்லை, உயிரை கொடுப்பவர். அப்ப இதெல்லாம் புரிஞ்சு வாழும்போது தான் உங்க வாழ்க்கை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, கடவுள் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை சரி பண்ண போறார் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வரும் நாட்களில் உங்க மனசுல பதிய வைப்பார். ஆனா சொன்ன விஷயத்தை அத்தனையும் நீங்க செய்தீங்கன்னா வாழ்க்கையில சாதிக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல மூணு மணிக்கு கேள்வி பதிலில் சந்திக்கலான்னு சொல்லி அன்பே சாயில எந்த விஷயத்தை சொன்னாலும் அது நிச்சயமாக நடக்கும். இது வெற்றி நிச்சயம். சாயின் சக்தி என்ற அழகான ஒரு வார்த்தைகளை கூறி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.